நாகையில் காதல் திருமணம் செய்து சென்ற மகளின் புகைப்படம் காவல் நிலையத்தில் இறந்தவர் பட்டியலில் ஒட்டியிருந்தால் பெற்றோர் கதறி துடித்த சம்பவம் காண்போரை கண்கலங்க செய்தது. நாகை ரயில் நிலையம் அருகே கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ரயிலில் இருந்து தவறி விழுந்து முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் இறந்ததாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி உரிமை கோரும் யாரும் வராததால் அடக்கம் செய்தனர். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி வடலூரை சேர்ந்த தம்பதி தனது பதினாறு வயது மகளை காணவில்லை என வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் புகாரளிக்க வந்தனர். அப்போது ரயிலில் அடிபட்டு இறந்த பெண்ணின் புகைப்படம் காவல் நிலையத்தில் ஒட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததுடன் புகைப்படத்தில் இருப்பது தங்கள் மகள்தான் என கதறி துடித்தனர். காதல் திருமணம் செய்து கணவருடன் வேளாங்கண்ணிக்கு வந்த பெண் உயிரிழந்து கிடந்ததாக காவல் நிலையத்தில் கூறப்பட்டது. இதற்கு தங்கள் மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி ஆட்சியரின் வாகனத்தை மறித்து உறவினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனிடையே சிறுமியின் இறப்பு குறித்து காதலனிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தனது மகளின் உடலை ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி காவல் நிலையம் முன்பு அழுதவாறே காத்திருந்தனர்.